பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னா, வருகிற ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளை கிராம சபை கூட்டம் நடத்துவதற்கான அறிவிப்பை நம்முடைய தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த 6ஆம் தேதி இந்த அறிவிப்பை பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு 12 விதமான கூட்டப்பொருள் வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க. இதைத்தான் நீங்கள் இந்த கூட்டத்தில் விவாதிக்கணும் அப்படின்னு அஜெண்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அஜெண்டாவில் என்னென்ன அந்த 12 கூட்டப்பொருள் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஓரலாக பார்க்கலாம். நீங்கள் கேட்கலாம், ஏங்க ஆகஸ்ட் 15 அன்னைக்கு நீங்கள் பரமக்குடியில் சட்ட பயிற்சி வகுப்பு வச்சுருக்கீங்க, கிராம சபாவுக்கு வேறு போக சொல்கிறீங்க, எப்படி வந்து நாங்கள் அங்கே வர்றதா இல்லை போகிறதா நீங்கள் கேட்பீங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிராமவாசிகள் எல்லாருமே நீங்கள் சட்டப்பயிற்சி வகுப்புக்கு வந்துட முடியாது. ஸோ அதனால் வந்து கிராம சபாங்கிறது உங்கள் உங்கள் ஊராட்சியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். மார்ச் மாதமும் கடந்த மே மாதமும் கிராம சபை கூட்டம் நடக்கலை. ஏன் நடக்கலைன்னா, அந்த தேர்தல் நடத்தை விதி அமலில் இருந்ததுனால அது நடத்தலை. ஆகவே வந்து இந்த முறை நடத்துகிறாங்க, அரசே அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆகவே நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணிடாதீங்க. சட்டப்பயிற்சி வகுப்புக்கு வர வாய்ப்பு இருக்கிற உறவுகள் நீங்கள் வரலாம். அதை குறித்து உங்களுக்கு டீட்டெயில் வேணுமா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வந்து டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மொபைல் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வருவதாக இருந்தால் அதை முன்பதிவு செய்யுங்க. வர முடியாத எண்ணற்ற நபர்கள் வந்து நீங்கள் உங்கள் ஊராட்சியில் நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் கட்டாயம் நீங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் நீங்கள் வந்து கிராம சபை கூட்டத்தை குறித்து நம்ம விழிப்புணர்வு செய்ய மாட்டோம் அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம எப்போதுமே கிராம சபை கூட்டத்தோட விழிப்புணர்வு நம்ம செய்வது வழக்கம். அந்த வகையில் தான் இன்றைக்கி கிராம சபை கூட்டத்துக்கு நீங்கள் போங்க அப்படின்னு அறிவுறுத்துறதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ அந்த 12 கூட்டப்பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம ஓரலாக பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிவிப்பை பார்த்தீங்கன்னா பொன்னையா IAS அவங்க ஊரக வளர்ச்சித்துறை தலைமை இயக்குனர் அவங்க தான் வந்து இந்த ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த நகல் போட்டிருக்காங்க. என்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 6/8/2024 அன்னைக்கு இதை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஊரக வளர்ச்சித்துறையால் வந்து கிராம சபை கூட்டம் நடத்துவது தொடர்பாக 15/8/2000 சுதந்திரத்தை அன்னைக்கு கிராம சபை கூட்டம் வந்து நடத்துவது தொடர்பாக அதில் விவாதிக்கக்கூடிய கூட்டப்பொருள்களை அனுப்பி வைப்பது தொடர்பாக இந்த அறிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்வையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 அரசாணை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அரசாணை 245, அரசாணை 130, அரசாணை வந்து 65 இதை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4, 5, 6, 7 அனுப்பப்பட்ட கடிதங்களை மேற்கோள் காட்டி முதன்மைச் செயலாளர் அனுப்பின அந்த கடிதங்களை ஒவ்வொரு கடிதங்களை மேற்கோள் காட்டி இந்த சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. இது கீழே அஜெண்டாவும் இணைச்சிருக்காங்க. இந்த பார்வையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரசாணை 1ல் வந்து சொல்லப்படுகிற விஷயங்களை குறித்து சொல்லியிருக்காங்க. என்னென்னா, பொது வழியில் கிராம சபை கூட்டம் நடத்தணும், அப்படி இல்லைன்னா அரசுக்கு சொந்தமான இடங்களில் கிராம சபை கூட்டம் நடத்தணும். ஒரு வழிபாட்டு தலங்கள், அது வந்து இந்துக்களுக்கு சொந்தமான வழிபாட்டு தலமோ இல்லை கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமான வழிபாட்டு தலமோ இல்லை இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வழிபாட்டு தலங்களையோ நடத்தவே கூடாது. அது வந்து இது முழுக்க முழுக்க அரசு நிகழ்ச்சி என்பதனால மக்களுக்கு ஒரு பொதுவான இடத்துல தான் இந்த கிராம சபை கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காலை 11 மணிக்கு இந்த கிராம சபை கூட்டம் நடக்க துவங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா கோரம் ரொம்ப கண்டிப்பாக இருக்கணும். 500 மக்கள் தொகை கொண்ட ஊராட்சியில் குறைஞ்சபட்சம் 50 பேராவது கலந்துக்கணும். 50 பேர் கலந்துக்கிட்டா தான் அது கிராம சபை, அது செல்லும். அப்படி இல்லைன்னா அது கிராம சபை ரத்தாகும். அதே மாதிரி 1000த்துக்கு மேற்பட்ட மக்கள் தொகை இருக்க ஊராட்சியில் குறைஞ்சபட்சம் வந்து 100 பேராவது நம்ம கலந்துக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த கோரம் இல்லாமல் கிராம சபை கூட்டம் நடத்தவே கூடாது அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். அதை தான் வந்து இந்த அரசாங்கம் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராம சபாவுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ 5000 ரூபா வரைக்கும் செலவினங்கள் நிதியை வந்து நம்முடைய தமிழக அரசாங்கம் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இதைத்தான் வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்து சொல்லியிருக்காங்க, அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தை அன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் 15 விவாதிக்கக்கூடிய கூட்டப்பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்லேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன்றாவது கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் நிதி செலவினம் குறித்த விவாதித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்னா 1/4/2024 முதல் 31/7/2024 முடிய இருக்க கிராம ஊராட்சியில் பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட செலவின அறிக்கை படி 30 மற்றும் இதர விவரங்கள் கிராம சபையில் வைத்து ஒப்புதல் பெற வேண்டும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லா மக்களுக்கும் முன்னாடி அதை காண்பித்து ஒப்புதல் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அதாவது ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த கடந்த மாதம் 7ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ஊராட்சியில் பொது நிதியிலிருந்து செலவு செய்யப்பட்ட செலவின விவரங்களை குறித்ததான படிவம் 30 மற்றும் அதை குறித்த விவரங்களை கிராம சபையில் மக்கள் முன்னாடி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே நீங்கள் அதை கேட்டு சமூக ஆர்வலர் நீங்கள் தாராளமாக உங்கள் ஊராட்சியோட வரவு செலவு கணக்கு விவரங்களை நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024-25ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட பணிகளோட விவரங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. எத்தனை பணிகள் எடுத்திருக்காங்க, ஒரு திட்டத்து பேர் என்ன, பணியோட பேர் என்ன, அதுக்கு எவ்வளோ மதிப்பீடு, தற்போது அந்த பணியோட நிலை என்ன, இதையும் குறித்து கிராம ஊராட்சி கிராம சபையில் விவாதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பொருள் ரெண்டு முக்கியமாக ஒன்று சொல்லியிருக்காங்க என்னன்னா, கடந்த ஆண்டு தணிக்கை அறிக்கையை வந்து கிராம ஊராட்சி சபை கிராம சபை கூட்டத்தில் வைத்து மக்கள் முன்னாடி அங்கீகாரம் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே தணிக்கை அறிக்கையை நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஒவ்வொரு கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டம் அந்த மாதிரி நடக்கும்போது தணிக்கை அறிக்கை வைக்க சொல்லி கூட்டப்பொருளை சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த தணிக்கை அறிக்கையை காட்டுங்க அப்படின்னு நீங்கள் கிராம ஊராட்சியை கேட்டு அந்த தணிக்கை அறிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு எல்லாமே என்னென்ன செய்யப்பட்டிருக்க முழு விவரமும் அந்த தணிக்கை அறிக்கையில் வந்துடும். தணிக்கை செய்யப்பட்ட அலுவலர் யார், அவர் வந்து என்னென்ன தணிக்கை செஞ்சு ஊராட்சியில் கிராம ஊராட்சியில் இதெல்லாம் சரியாக தான் இருக்குது, இதெல்லாம் தவறாக தான் இருக்குன்னு சொல்லி அவர் தணிக்கை கொடுப்பாரு. அந்த அறிக்கையை வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் கிராம ஊராட்சியில் நீங்கள் தெளிவடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். மூன்றாவது என்ன கூட்டப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய்மையான குடிநீர் விநியோகம் செய்வதை உறுதி செய்வது தொடர்பாக சொல்லியிருக்காங்க. ஓஹெச் டேங்க் இருந்துச்சுன்னா மாதத்தில் 5ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் ஓஹெச் டேங்க் கழுவணும் அப்படிங்கிறது கட்டாயம். ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களாங்கிறத கிராம சபையில் வைத்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு மக்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, தூய்மையான குடிநீர் கொடுக்கணும். அந்த தூய்மையான குடிநீரில் கரெக்டாக குளோரின் கலக்குறாங்களா, இதெல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்களா, அந்த வந்து கிராம ஊராட்சி சபையில் மக்கள் விவாதத்தில் வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆகவே மக்கள் வந்து இதையும் கவனத்தில் நீங்கள் வைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கிறேன். நாலாவது பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இணையவழி வரி செலுத்தும் சேவை பற்றி சொல்லியிருக்காங்க. நம்மெல்லாம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா 100 நாள் பணித்தள பொறுப்பாளரோ அல்லது ஊராட்சி கிளர்க்கை வந்து ரசீது கொண்டு வந்து வீட்டில் வந்து கொடுப்பாரு. கொடுத்துட்டு நீங்கள் வந்து காசு கொடுங்க அப்படின்னு வீட்டு வரி ரசீதோ தண்ணீர் வரி ரசீதோ இல்லை தொழில் வரி ரசீதோ வந்து ரசீது போட்டு கொடுத்தா நம்ம மேனுவலில் காசு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே இணைய வழியில் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறத அதிலே சொல்லியிருக்காங்க. இதை வந்து நான் நீண்ட நேரமாக வந்து இந்த காணொலி பதிவு பண்ண விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதுவே இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த PDF கொடுக்குறேன். இதை குறித்து விவரமாக நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ளும்படி நான் கேட்டுக்கிறேன். நாலாவது கூட்டப்பொருள் என்ன சொன்னேன் அப்படின்னா, இணைய வழியில் வரி செலுத்தும் சேவை அதை எப்படி இந்த கிராம ஊராட்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து அதில் சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது கூட்டப்பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இணைய வழியிலே வந்து மனைப்பிரிவு மற்றும் கட்டிட அனுமதி வழங்குதல் தொடர்பாக சொல்லியிருக்காங்க. மனைப்பிரிவுக்கு அங்கீகாரம், அதே மாதிரி கட்டிடத்துக்கு அனுமதி எப்படி இணைய வழியிலே பெறுவது, அதை குறித்த டீட்டெயில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆறாவது பொருளாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுய சான்றிதழ் அடிப்படையில் குடியிருப்பு கட்டிடங்களுக்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்குதல் தொடர்பாக சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி வந்து இந்த முறையை கிராம ஊராட்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வகைப்பாடு விவரம்னு கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நகர்ப்புற ஒட்டியுள்ள ஊராட்சிகள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் எல்லைக்கு உட்பட்டதுன்னா ஒரு சதுரடிக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, 27 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதுலையுமே சேர்க்கப்படாத கிராம ஊராட்சியாக இருக்குன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 5 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, இல்லை 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 15 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை பெருநகர வளர்ச்சி குழும எல்லைக்கு உட்பட்ட இதர ஊராட்சிகள்லாம் 22 ரூபா. அதே மாதிரி நகர்ப்புற ஒட்டியுள்ள ஊராட்சிகள் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும ஊராட்சிகள் அல்லாதவைகள் அதுக்கு பார்த்தீங்கன்னா 25 ரூபான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கட்டணம் நிர்ணயம் பண்ணிக்க. ஒரு சதுர அடிக்கு நீங்கள் கட்டிட அனுமதி வாங்குவதற்கு நீங்கள் வந்து செலுத்தக்கூடிய ஊராட்சிக்கு தொகை வந்து ஒரு சதுர அடிக்கு இந்த மாதிரி வந்து வரைமுறைப்படுத்தி போட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் உறவுகள் வந்து பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். பொருள் 7 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு TNPASS இது சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. இந்த TNPASS சம்மந்தமாக நம்ம இன்னொரு காணொலியை வந்து விரிவாக நம்ம பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஊராட்சி தலைவர், ஊராட்சி துணைத் தலைவர் செக் பவர் போட்டு தான் என்ன செய்வாங்கன்னா கையெழுத்து போட்டு மாற்றிட்டு இருந்தாங்க முன்னே. அதுக்கப்புறம் PFMS முறை கொண்டு வந்தாங்க. அதில் வளர்ச்சி அலுவலர் அவர் வந்து ஒப்புதல் கொடுத்தா 10 நாளைக்குள்ள அந்த PFMS pass பண்ணால் தான் அந்த பணத்தை எடுக்க முடியுங்கிற ரூல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளரையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஊராட்சி செயலாளர் லாகின் ஐடி ஓப்பன் பண்ணி ஊராட்சி தலைவர் ப்ளஸ் ஊராட்சி செயலாளர், ஊராட்சி துணைத் தலைவர் இவங்களுக்குலாம் OTP வரும். இந்த OTP சொன்னால் தான் வந்து நம்ம பணத்தை எடுக்க முடியும். இந்த மாதிரி TNPASS முறை கொண்டு வந்திருக்காங்க. அதை குறித்து நம்ம இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதை குறித்த டீட்டெயிலையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். பொருள் 7ல வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. உறவுகள் வந்து அதை படித்து தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். பொருள் அதே மாதிரி கூட்டப்பொருள் 8 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு உயிரி பல்வகைமை வாரியம் உயிர் பல்வகைமை மேலாண்மை குழு இது சம்மந்தமாக வந்து அந்த பொருள் 8ல் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சொல்லியிருக்காங்கிற நீங்கள் டீட்டெயிலை நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் அந்த பிடிஎஃப் இருக்குது. பொருள் 9ல் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதை குறித்த ஃபுல் டீட்டெயில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் ஒவ்வொன்றா வந்து 9 1 9 2 9 3 இந்த பொருளை வந்து வரிசைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் நீங்கள் படித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். பொருள் 10 தூய்மை பாரத இயக்கம் ஊரகம். இந்த தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் அந்த ஊரகத்தில் வந்து 12,525 கிராம ஊராட்சிகள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அது என்ன டீட்டெயில் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவு பார்த்து தெரிந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கூட்டப்பொருள் 11ல் ஜல்ஜீவன் திட்டத்தை குறித்து சொல்லியிருக்காங்க. ஜல்ஜீவன் குடிநீர் வந்து எல்லா கிராம ஊராட்சிக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத மத்திய அரசோட நோக்கமாக அந்த திட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை குறித்த ஒரு முழு தகவலையும் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. 12 கூட்டப்பொருள் என்னென்னா இதர பொருட்கள், அதாவது நமக்கு என்ன தேவை, ஒரு கிராம ஊராட்சி கூட்டத்தில் விவாதிக்கப்படும் ஏதேனும் பிற பொருட்கள் இருப்பினும் கிராம சபை ஒப்புதல் வேண்டி நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் கிராம சபையில் சொல்லலாம். இப்போ உங்கள் வார்டில் வந்து சாலை இல்லை, இல்லை உங்கள் வார்டில் வந்து குடிநீர் வரலை, இல்லை உங்கள் வார்டில் வந்து இந்த மாதிரி பேருந்து வசதி ஏதோ ஒன்று சம்திங் நீங்கள் கிராம ஊராட்சியில் ஏதாவது ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதர கூட்ட பொருளாக நீங்கள் கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் தீர்மானம் போட்ட சொல்லி அதை ஏற்ற சொல்லலாம். ஸோ அதைத்தான் வந்து 12வது கூட்டப்பொருளாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை உறவுகள் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த பிடிஎஃப் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம 15ஆம் தேதி பரமக்குடி நடக்கக்கூடிய சட்டப்பயிற்சி வகுப்பு தொடர்பான டீட்டெயிலும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. ஆகஸ்ட் 15 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உங்கள் எல்லாருக்கும் ஒரு இந்தியனா, ஒரு இந்திய குடிமகனா உங்களுக்கு சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ சுதந்திரத்தை பேணி காப்போம், ஊழல் லஞ்சம் இல்லாத தேசத்தை நாம் உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு இந்த கிராம சபையில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.